ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கனகாமரம் போல் பிரிடல் வேணி கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாலை சுற்றுற பச்சைன்னு சொல்லுவாங்க. கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பச்சையை வந்து கலந்து பிரிடல் வேணி ரெடி பண்ணி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மேக்கப் வேணி எப்படி வேணாலும் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேக்கப் வேணி, பிரிடல் வேணி என்ன வேணாலும் சொல்லலாம். நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துங்க. நம்ம எப்படி கட்டலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துங்க. ஃப்ளைட்டோ ஒரு காலண்டர் அட்டையோ நீட்டான ஒரு பொருள் ஒன்று எடுத்துங்க. எது வேணாலும் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிங்க. ஒன்று ரெண்டு, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு சுற்று சுற்றிட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி மூணு சுற்று சுற்றிங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, மூணு சுற்று சுற்றிக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு முடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உள்ள நூல் வாங்கிங்க. உள்ள நூலில் பிரிடல் பண்ணி கட்டினீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். கலர் எந்த கலர்னாலும் வச்சுங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சு கட்டுங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். தலைக்கு வச்சிங்கன்னா பிரிடல் வேணி மணப்பெண்ணுக்கு, அலங்கார பெண்ணுக்கு எல்லாத்துக்குமே சுப நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி பிரிடல் வேணி சீக்கிரம் பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எப்படின்னு கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முடி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டு இந்த அளவுக்கு எடுத்துங்க போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சிசரால் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம எப்படி கட்டலாம்னு ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வந்து ரெண்டு நூலை வந்து மேலே தூக்கி பிடிச்சிங்க, ஒரு நூல் கீழே இருக்கட்டும். ஒரு மூணு மூணு பூவாக வச்சிங்க எடுத்துங்க. பாருங்கள், மூணு மூணு பூ எடுத்துங்க. மூணு பூ எடுத்து நீங்கள் இந்த முடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடியில் வந்து இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த முடியில் வந்து ஒரு கட்டு வந்து இப்படி கட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கட்டு கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டிட்டு இது ஃபுல்லாகவே நம்ம கட்டிட்டு போக போகிறோம். எப்படி கட்டுறது மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். திரும்பவும் வந்து மூணு பூ இதே போல் எடுத்துங்க. மூணு பூ எடுத்துக்கிட்டு பாருங்கள், திரும்பவும் ரெண்டு நூலை மேலே தூக்கி பிடிச்சிங்க, ஒரு நூல் கீழே இருக்கட்டும். பாருங்கள், இப்படி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வச்சுட்டு இப்போ வந்து இதை பாருங்கள், இந்த நூல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நூலுக்கு மேலே இங்கே பாருங்கள், ஒரு நூல் வந்து இப்படி பிடிச்சிங்க. பாருங்கள், ஒரு நூல் இப்படி பிடிச்சி ரெண்டு நூலை கீழே விட்டுருங்க, ஒரு நூல் மேலே பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், பச்சை வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த மாலைக்கு வைக்கிறோம் பச்சை, அந்த பச்சையை வந்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பச்சையை வந்து இது மேலே வைங்க. கனகாமரம் பூ வந்து கீழே இருக்கணும். மூணு மூணு பூ வச்சு கனகாமரம் பூ வந்து கீழே இருக்கணும், பச்சை வந்து மேலே இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு கட்டு நம்ம எப்படி கட்டணும்னா, ரெண்டு நூலை தூக்கி பிடிச்சிக்கணும். ரெண்டு நூலை தூக்கி பிடிச்சி கனகாமரம் பூவை ஃபஸ்ட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு கனகாமரம் வச்சுட்டு அதே மாதிரி ரெண்டு நூலை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு நூலை திரும்பி கீழே விட்டுடணும். நல்லா புரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், கீழே விட்டுடணும். ரெண்டு நூலை கீழே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கி நம்ம பச்சையை வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பச்சையை வச்சுட்டு தான் நம்ம முடிச்சு வச்சோம். இப்போ இப்போ அதே மாதிரி திரும்ப ஒரு கட்டு கட்டி காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு நூலை வந்து மேலே தூக்கி பிடிச்சிருக்கோம், ஒரு நூலை கீழே விட்டுருக்கோம். இப்போ மூணு பூ எடுக்கிறோம். மூணு பூ எடுத்து பாருங்கள், ஒரே ஈவனாக வைக்கணும். பொறுமையாக கட்டுங்க, அப்போ தான் கட்டலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு கட்டு வந்து இதை கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு முடி இப்படி வச்சுருங்க. ம் வச்சிட்டிங்களா? திரும்பவும் வந்து அதே மாதிரி ரெண்டு நூலை மேலே தூக்கி பிடிச்சிங்க, கீழே ஒரு நூலை விட்டுருங்க. திரும்பவும் ஒரு பூ வைங்க. ஒரு பூ கிடையாது, மூணு பூ வைங்க. இங்கே பாருங்கள், மூணு பூ வைங்க. மூணு பூ வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு பூ வச்சிட்டிங்க. இப்போ வந்து என்ன செய்வீங்கன்னா, ரெண்டு நூலை வந்து கீழே விட்டுடணும், ஒரு நூலை மேலே பிடிச்சிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன செய்யணும், நம்ம பச்சை வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சையை வந்து திரும்பவும் வந்து மேலே வைக்கணும். அந்த ஒரு நூல் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நூலில் வச்சிங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிங்க, அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு பிரிடல் வேணி. இப்போ வந்து தூக்கி சென்டராக அப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு இப்போ வந்து எல்லாத்தையுமே சேர்த்து, அதாவது வந்து கனகாமரம் பூவியும் பச்சை வைக்க பாருங்கள், அதையும் சேர்த்து வச்சு பாருங்கள், மூடி வச்சிடணும் பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மட்டும் மேலே தெரியும். நம்ம வந்து இந்த பச்சை வந்து மேலே இருக்கிற பச்சை வந்து அப்படி இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி கட்டியிருக்கோம் பாருங்கள். இது போல் தான் நம்ம கட்டணும், தெரியுதுங்களா? இப்போ நான் பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கனகாமரம் வந்து கீழே இருக்கும், பச்சை வந்து மேலே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் நம்ம கட்டிட்டு வரணும். நான் கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் தான் கட்டியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி வந்து பச்சை கலர் வந்து மாலை கட்டுறதுன்னு கேட்டு கடையில் வாங்கி பிரிடல் வெண்ணில கலந்து வச்சு கட்டினீங்கன்னா பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாமே வந்து கனகாமரம் வந்துடும். சென்டரில் லைட் லைட்டாக ரெட்டு தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியும் பாருங்கள். சென்டரில் பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக ரெட் கலர் கனகாமரம் பூ தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் பச்சை தெரியும், க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கு இது மாதிரி கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம். ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை போய் கடையில் வாங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா சொல்லுவாங்க. மினிமம் வந்து இரநூறுவாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் பத்து நிமிஷம் நீங்களே ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தலைக்கு இது மாதிரி கட்டி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிரிடல் வேணி இப்போ வந்து நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த இந்தாண்ட கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம ஒட்டி கட் பண்ணிக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் தான் கட் பண்ணணும், பாக்கி எதையும் கட் பண்ண வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த ஓரத்தில் வந்து இதை அப்படி கட் பண்ணிங்க, இதை கட் பண்ணிங்க, இந்த ஓரத்தில் வந்து இதை கட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தலைக்கு இது மாதிரி பிரிடல் வேணி கட்டி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கீழே இருக்கிறது மட்டும் நீங்கள் ஒரு ஈவனாக கட் பண்ணிங்க, மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். தலைக்கு வச்சிங்கன்னா பாந்தமாக இருக்கும், அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷத்தில் வீட்டிலே ரெடி பண்ணலாம். இதை வந்து கடையில் கேட்டிங்கன்னா இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. இந்த கனகாம்பரம் பூவும் இதுவும் ஒன்றும் அதிகமாகலாம் வராது. இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதிகமாகலாம் நம்ம வந்து பூ வைக்கல, சும்மா அது அம்மா பூ தான் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நம்ம கட்டிட்டோம் பாருங்கள் பிரிடல் வேணி. இன்றைக்கி கடையில் கேட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு குறைஞ்சி வாங்கவே முடியாது. தலைக்கு மணப்பெண்ணுக்கு அலங்காரத்துக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பத்து நிமிஷத்தில் வீட்டிலேயே கட்டி தலைக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே ஈஸி முறையில் தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மாலை கட்டுற வீடியோ, பூ கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.